Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க. நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான ரிங் கலெக்ஷன் கொஞ்சம் பேங்கிள் கலெக்ஷன் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்னென்ன ஆஃபர் கொடுத்துருக்கோம் அப்படின்றது தெரியும். ஸோ வங்கி ரிங்லேயே நிறைய டைப் ஆஃப் இது இருக்குது. ஸோ இந்த வங்கி ரிங்கு பாருங்கள், நல்லா இந்த ஏடி ஸ்டோன் வச்சு ரொம்ப கிளாஸியாக இருக்கும். ஏடி ஸ்டோனில் நெக்லஸ் இந்த மாதிரிலாம் போடுறோம் இல்லையா? ஸோ அதுக்கு மேட்சாக இந்த மாதிரி ஏடி ஸ்டோன் வங்கி ரிங்கு கூட போடலாம். இது வந்து இப்போ நியூ ட்ரெண்டிங் மாடலில் வந்து வங்கி ரிங்கு. ஜஸ்ட் இதுவுமே உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் தான். டபுள் லேயர் இருக்க மாதிரி இருக்குது. அதில் ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோனு, ஒரு இதில் ஃபுல்லாக அப்படி ப்ளைனாக இருக்குது. நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி செட் ஆஃப் கலெக்ஷனுக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் அந்த மாதிரி வங்கி ரிங் போக நெக்ஸ்ட்டு இந்த மாடல் வங்கி ரிங் பாருங்கள். இதில் லக்ஷ்மி இருக்காங்க. பிங்க் கலர் கல், ஒயிட் கலர் கல் வச்சுருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஜஸ்ட் இதுவுமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அந்த மாதிரியான பேட்டர்னில் தான் இருக்குது. ஸோ அதில் கீழே வேறு 3 முத்து இருக்குது. அது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. இது ப்ளைன். இதுவும் பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் நீங்கள் 500 ருபீஸ் எடுத்தாலே உங்களுக்கு இன்றைக்கி வந்து கிஃப்ட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு அழகான ஸ்டோன் ரிங்கு உங்களுக்கு கிஃப்டாக வந்துடும். நெக்ஸ்ட் இந்த டைப் ஆஃப் வங்கி ரிங்கு பாருங்கள். இதுவுமே ஸ்டோன் வச்சது தான். ஏடி ஸ்டோன் வச்சது ரொம்ப அழகாக இருக்குது. அந்த குட்டி குட்டி பின்னல் மாதிரி போட்டிருக்காங்க. அது இன்னுமே ரொம்ப க்யூட்டாக இருக்குது. சேம் இதுவும் வந்து ஸ்டோன் வச்சு வங்கி ரிங் தான். அட்ஜஸ்டபிள் தான் இதுவுமே. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கொடி ரிங்கு. கொடி ரிங்கும் அப்படி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று டச் பண்ணல அப்படிங்கும்போது அட்ஜஸ்டபிள் தான். ஸோ நீங்கள் எந்தளவுக்கு உங்களோட கை சைஸ் இருக்கும், விரல் சைஸ் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். உள்ள இல்லைன்னா உள்ளே நெருக்கி கூட விடலாம். சின்னதாக இருக்குது அப்படின்னா நெருக்கி கூட விட்டுக்கலாம். இதுலேயே 3 கலர்ஸ் இருக்குது. Full white, multi colour, pink and white. இது 100% இது எல்லாமே உங்களுக்கு வந்து அட்ஜஸ்டபிள் ரிங்கு. அட்ஜஸ்டபிள் ரிங்குன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ரிங் வாங்கணும், ஆனால் சைஸ் ப்ராப்ளமாக இருக்குது, பத்தாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இல்லை பெருசாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யோசிக்கிறாங்களா இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த மாதிரியான அட்ஜஸ்டபிள் ரிங்கு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. அதே மாதிரி இந்த லீஃப் ரிங்கும் பார்த்திங்கன்னா அட்ஜஸ்டபிள் தான். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிமிலியராக அந்த டிஃப்ரென்ஸ் வரும். அந்த பேட்டர்ன் மட்டும் கொஞ்சம் மாறும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டினியூஸாக பார்க்கும்போது உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு. So multi colour, pink and white. இதுலேயுமே ஃபுல் ஒயிட் இருக்குது. ஒரு வேளை ஃபுல் ஒயிட் வேணாலும் வாங்கிக்கலாம். இதுவுமே ஈஸியாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் இது தான். நீங்கள் ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த ரிங்லாம் கூடமே அட்ஜஸ்டபிள் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரியான ஒட்டலை அப்படின்னாலே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம் ஈஸியாகவே. ரொம்பவே கிளாஸியான டிசைன்ஸில் அட்ஜஸ்டபிளில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. சும்மா இப்போதைக்கு வந்து சாம்பிளுக்கு தான் வந்திருக்கு. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரொம்ப கிளாஸியாக இருக்குது. டிசைன் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது.
Next இந்த பேட்டர்ன் ரிங் பாருங்கள். இது அட்ஜஸ்டபிள் கிடையாது. ஏன்னா இதில் ஒன்றோட ஒன்று இப்படி ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இது ஃபிக்ஸட் சைஸ் தான். மேக்ஸிமம் 24 26 சைஸ் போடலாம். மீடியம் சைஸில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒயிட்டு, பிங்க்கு, இந்த மாதிரி மல்டி கலர் மூணு கலர்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் லைனில் சிங்கிள் லைன் இப்படி ஸ்டோன் வச்சது பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி கல் வச்ச பேங்கிள் கூட சேம் இதே மாதிரி பேட்டர்னில் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேட்டர்னில் வரக்கூடியதான் இதுவுமே. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Full pink, full black, full white, green white, full green, pink and white. செம்ம கிளாஸியாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரியான ரிங்கு, 4 லைன் ரிங்கு. இதில் வந்து பிங்க் அண்ட் ஒயிட்டு, இதில் வந்து ஒரு லாவெண்டர் கலர் லைட்டாக இருக்கும், எப்படி இருக்கும் சேம் அந்த மாதிரி கலர். இது full black, pink and green, pink and white, full white, same இந்த மாதிரி கலர்ஸில் இருக்குது. இது எல்லாமே மீடியம் சைஸில் இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்கும். அதுலேயும் கோல்டு மாதிரியே இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த ரிங் பாருங்கள். இது நல்ல பெரிய சைஸ் ரிங்கு. பெரிய சைஸ் மீன்ஸ் அந்த முன்னாடி இந்த இதுவே பார்த்திங்கன்னா அந்த டயாவே வந்து நல்லா உங்களுக்கு பெருசாக இருக்கும். நல்லா கொஞ்சம் மோட்டாவாக இருக்கேன், நல்லா கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கேன், இது மாதிரி பிக் சைஸ் ரிங் போட்டால் செம்மையாக இருக்கும். ஒரு 210 அந்த மாதிரி உள்ள பேங்கிள் உள்ளவங்களுக்கெல்லாம் போடும்போது இந்த ரிங் சைஸுமே கரெக்டாக இருக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி ரிங் போடும்போது நல்லா கோல்டு மாதிரி, ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பியூர் ஐம்பொன்னு, ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஸ்டோன் பேங்கிள் இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் ரிங் இதெல்லாம் போடும்போது நல்லா லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரி அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ரிங்கு தான். எனக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி சைஸில் வாங்கிக்கலாம். இதில் நீங்கள் ஒரே ஒரு ரிங் போட்டாலும் போதும், அப்படியே ஃபிங்கர் ஃபுல்லாக அப்படியே நிறைஞ்சிருக்கும். ஆனால் நல்லா ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். சேம் இதுவுமே நல்லா ஐம்பொன்று தான். உங்களுக்கு நல்லா கோல்டு ஃபினிஷ் அப்படியே இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து மீடியம் சைஸ் 26 28 அந்த மாதிரி போடலாம். 24 கூடமே போடலாம். அந்தளவுக்கு சைஸஸ் இருக்குது. இந்த ரிங்லாம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எப்போவுமே நமக்கு வந்து ரெகுலராக போயிட்டுருக்க ஐட்டம். சேம் இதெல்லாம் வாங்கி ரிங்கில் multi colour, pink and white இந்த மாதிரி கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ரொம்பவே கிளாஸியாக இருக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த போட் ரிங். போட் ரிங்கும் லுக் லைக் நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். எல்லாமே ஐம்பொன் ரிங்கு தான். உங்களுக்கு பார்க்கவே தெரியும், பார்த்தாலே தெரியும், ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஃபினிஷிங் குவாலிட்டி, அந்த கல்லோட குவாலிட்டி இதுதான் உங்களுக்கு அந்த ஹைலைட் பண்ணி கொடுக்குறதே. உங்களுக்கு எல்லாமே தங்கத்துக்கு வைக்கிற ஏடி ஸ்டோன் அந்த மாதிரி கல் தான். இதுலேயுமே சைஸஸ் இருக்குது. 26 24, maximum 28 210 வரைக்கும் போடலாம். அந்த மாதிரி சைஸஸ் இருக்குது போட் ரிங்கில் கூடமே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப் பேங்கிள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப் பேங்கிள் கேட்டுட்டு இருந்தீங்க. இதெல்லாம் நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உங்களுக்கு சைஸ் ப்ராப்ளம் இல்லை. ஆக்சுவலாக இப்போ நான் காமிச்சிட்ருக்க சைஸு 26 அப்படின்னா நீங்கள் 28 வரைக்குமே போடலாம். அழகாக நீங்கள் அப்படி கையில் இந்த ஸ்க்ரூ ஓப்பன் பண்ணி அப்படியே போட்டுக்கலாம். அப்படிங்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். 26உம் போடலாம், 28 காரவங்களும் போட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை அந்த பேங்கிள் வந்து ப்ராடாக இருக்குது, எனக்கு அதுலேயே கொஞ்சம் மெலிசாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பேங்கிள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா உங்களுக்கு சைஸும் பாதியாக இருக்கும். அதே டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயுமே ஸ்க்ரூ டைப் வந்துடும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். அந்த எனாமல் அந்த டிசைன்லாம் பாருங்கள். ரியல் கோல்டு பேங்கிள்லேயே உங்களுக்கு சேம் இது மாதிரி தான் வரும். அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ஒரு லாங் லாஸ்டிக் கூட வரும். ஸோ இது வந்து சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வேறு லெவலில் இருக்குது பேங்கிள் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி பேங்கிள் பாருங்கள். ரெண்டு சைடுமே நல்லா ஃபுல்லாக எடி ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி எனாமல் கெம்பு ஸ்டோனா பெரிய ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக பெருசாக லக்ஷ்மியோட உருவம் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது. பேங்கிள் நல்லா திக்காக இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சேம் என்ன லுக்கில் உங்களுக்கு நம்ம காமிக்கிறோமோ சேம் அதே இதாக தான் அப்படியே வரும். எல்லா சைஸுமே இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான், சிஓடி கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு அதே லக்ஷ்மி மாடல்லேயே லக்ஷ்மி போட்டதுலேயே பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். டபுள் கலர் கொடுத்துருக்காங்க. பிங்க்கு க்ரீன் அந்த மாதிரி ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இதுலேயுமே லக்ஷ்மி தாயார் நல்லா உருவம் பெருசாகவே இருக்குது. இடையில இடையில இந்த மாதிரி 3 ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அது இன்னுமே ரொம்ப கிளாஸியாக இருக்குது. இதுலேயுமே சைஸஸ் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மினிமம் நீங்கள் 500 ருபீஸ் எடுத்தாலே உங்களுக்கு வந்து கிஃப்ட் வரும். நெக்ஸ்ட்டு இந்த பேங்கிள் பாருங்கள். நல்லா ஒரு ஃபுல் ரூபியில் ரொம்ப சிம்பிளாகவும் கிளாஸியாகவும் ஒரு டிசைனில் இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகான பேங்கிள் டிசைன்ஸ். ஸோ ப்ரைஸுமே ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த பேங்கிள் பாருங்கள். இதுவுமே நல்லா அந்த கோல்டு ஃபினிஷ், அந்த கோல்டு டைப் பேங்கிள் தான். நல்லா எனாமல்லாம் வச்சு அந்த டிசைன்லாம் பாருங்களேன். ரியல் கோல்டு சேம் இதை விட இன்னும் உங்களுக்கு வேறு இதுலலாம் வரவே வராது. அவ்வளோ அழகாக இருக்குது பேங்கிள். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் என்ன இதில் தெரியுதோ அப்படி தான் உங்களுக்கு நேரடியாக வரும். நீங்கள் கையில் ப்ராடக்ட்டை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.